Bahujan Samaj கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வழக்கில் சரணடைந்த எட்டு பேரில் திருவேங்கடம் என்பவர் சுட்டுக் கொலை. சென்னை மாதவரம் ஆட்டு சந்தை பகுதியில் காவலர்களை தாக்கிவிட்டு தப்பி ஓட முயன்றபோது சுட்டுக் கொல்லப்பட்டதாக போலீசார் தகவல். இதை பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது தலைமை செய்தியாளர் ஜெயக்குமார். வணக்கம் ஜெயக்குமார், இந்த சிசிடிவி காட்சிகள் பற்றிய கூடுதல் விவரங்களை எங்களுக்கு சொல்லுங்க.
பாரதி, பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கடந்த ஐந்தாம் தேதி மாலை ஐந்து முப்பது மணிக்கு மேலாக பெரம்பூர் பகுதியில் இருக்கக்கூடிய வேணுகோபால் சாமி தெருவில் படுகொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவத்தில் எட்டு பேர் அண்ணா நகர் காவல் நிலையத்தில் சரணடைந்தார்கள். சரணடைந்தவர்களில் அதாவது திருவேங்கடம் என்பவர் இன்று காலை அதிகாலையில் மாதவரம் பகுதியில் காவல்துறையினர் சுட்டு படுகொலை செய்திருக்கிறார்கள். இந்த சம்பவத்தில் அதாவது பகுஜன் சமாஜ் கட்சியைச் சேர்ந்த மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்வதற்காக இருசக்கர வாகனத்தில் இன்று காலை படுகொலை செய்யப்பட்ட திருவேங்கடம் மற்றும் சந்தோஷ் இரண்டு பேரும் சுற்றி திரியக்கூடிய அந்த காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. தனியார் உணவு நிறுவனத்தினுடைய அந்த டெலிவரி செய்யக்கூடிய ஊழியர் போன்ற டிஷர்ட்டை அணிந்து கொண்டு தலைக்கவசம் அணிந்து கொண்டு இருசக்கரத்தை ஓட்டக்கூடிய நபர் சந்தோஷ். இவர் பொன்னை என்கிற காட்பாடி வேலூர் பகுதியைச் சேர்ந்தவர். இவர் வயது இருபத்தி ரெண்டு. அதே போன்று திருவேங்கடம் இவரும் பின்னால் அமர்ந்து கொண்டு தலையில் கேப் மாட்டிக்கொண்டு அடிக்கடி யாருடனோ தொலைபேசியில் குறிப்பாக கைபேசி மூலமாக பேசக்கூடிய அந்த காட்சிகளும், அதே போன்று அந்த திருவேங்கடம் தெருவில் சுற்றி சுற்றி வரக்கூடிய இருசக்கர வாகனத்தில் சென்று வரக்கூடிய அந்த காட்சிகளும் வெளியாகி இருக்கிறது. இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் இவர் இந்த பகுதியில் நோட்டமிட்டாரா இல்லை வேறு யாருக்காவது தகவல் கொடுத்தாரா என்கிற அந்த கோணத்தில் இந்த சிசிடிவி காட்சிகளை தற்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாகவே இந்த திருவேங்கடம் எதற்காக ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்தார் என்ற மர்மம் என்பது மிகப்பெரிய அளவில் தீவிரமாக இருக்கிறது. குறிப்பாக யாரையோ ஒருவரை மறைப்பதற்காக, யாரையோ ஒருவர் இந்த சம்பந்தப்படுத்தாமல் இருப்பதற்காக உடனடியாக இந்த திருவேங்கடம் என்பவரை சுட்டு படுகொலை செய்யப்பட்டதாக சில தகவல்கள் வருகிறது. அப்படி வருகிற போது என்ன காரணத்திற்காக இவர் ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்யப்பட்டார்? அதாவது சுட்டு படுகொலை செய்யப்பட்ட திருவேங்கடத்திற்கும் ஆம்ஸ்ட்ராங்கிற்கும் என்ன பகை இருக்கிறது? எதற்காக அவரை இவர் படுகொலை செய்ய வேண்டும்? அல்லது இந்த எட்டு பேர் கொண்ட கும்பலை இயக்கியவர்கள் யார்? குறிப்பாக இந்த எட்டு பேர் கொண்ட கும்பல் யாருடைய இயக்கத்தில் இந்த படுகொலையை அரங்கேற்றி இருக்கிறார்கள் என்கிற சந்தேகம் எல்லாம் எழுந்திருக்கிறது. இந்த சந்தேகத்துடைய பின்னணியில் இருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்கள் குறித்து காவல்துறையினர் வெளிப்படைத்தன்மையோடு வெளியிட வேண்டும் என்பது இந்த பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய நிர்வாகிகள் மற்றும் அந்த குடும்பத்தினுடைய வேண்டுகோளாக எதிர்பார்ப்பாக இருப்பது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி ஜெயக்குமார்.